செல்வி மங்கையர்க்கரசியாய் நான் அடைந்த பெருமைகளை விட திருமதி மங்கையர்க்கரசியாய் நான் அடைந்த பெருமைகள் மிக அதிகம். நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
அண்ட் உங்களுடைய நிறைய விஷயங்கள் நாங்கள் சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம். கிருபானந்த வாரியார் ஐயா வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன்.
ஆமாம்,
ஒருவேளை ஐயா இப்போ இருந்தால் நீங்கள் அவர்கிட்ட என்ன கேட்பீங்க, இல்லை என்ன பேசுவீங்க?
இது கிடைக்கிறதுக்கு காரணம் நீங்க தான். அதனால இந்த விருது உங்களுக்கு தானே. அதை தூக்கி அப்படியே அவர் கையில கொடுத்துட்டு அவர் காலில் விழுந்து கும்பிட்டுருப்பேன்.
மங்கை மீனாட்சி, <laughs> எப்படி இருக்கம்மா? நான் உன்னை பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். என்னுடைய மிகச்சிறந்த மாணவி நீதான் மங்கை. என் ஆசீர்வாதங்கள் எப்போதும் உண்டு மங்கை. வருகிறேன்.
எனக்கு நீங்க கொடுத்த விருதை விட எனக்கு இது வந்து என் வாழ்நாளில் மறக்கவே முடியாத ஒரு மிகப்பெரிய பரிசு.
எதிர்பாராததெல்லாம் நடக்கும் மேடம்.
அவங்களுக்கே சர்ப்ரைஸ். மேம் சொன்னாங்க வரமாட்டாங்க, இருக்க மாட்டாங்க அப்படின்னு.
மறுபடியுமா?
ஆமாம் ஆமாம், கண்ணை மூடுங்க மேடம், நாங்கள் சர்ப்ரைஸ் வச்சுருக்கோம்.
ஆமாம், கண்ணை மட்டும் மூடுங்களேன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ?
Galatta Golden Stars 2025 second edition. Titled partners Ramraj, Mritu Towels from Ramraj, super soft, super absorbent.
We Care Hair and Skin Clinic, one stop solution for hair and skin problems.
MCR, Pure Cotton Club, formal and casual shirts.
Grand Royal Tours, we make sweet memories.
Supported by partners Max Gold, Cash for Gold, call 044 4545 4545.
Sunland, பிசுபிசுப்பு இல்லாத Sunland refined sunflower oil.
Anuj Styles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
Powered by partners Jayachandran, குறைந்த விலை நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சக்தி மசாலா, சமையல் பிடிக்கும்னா சக்தி மசாலாவும் பிடிக்கும்.
Adisia Developers, think real estate, think Adisia.
Darling, mobile உலகின் super star.
Associate partner Boston Aviation and Catering College, Madurai படிக்கும் போதே வேலை.
Luxury partner Update Cars, accelerating the future. Food partner Thoppi Vappa Biryani.
Sweet and snacks partner Aladi Pattiyan Alva கடை மற்றும் Karupatti coffee.
Hospitality partners Somerset Greenways Chennai, Pullman Hotels and Resorts Chennai Anna Salai, Park Elanza, Pride Hotels and Resorts Chennai. Travel partner Red Taxi.
Next யார் என்ன கேட்டகரி அவார்டு வாங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி let me invite the presenters first. Co sponsor நான் ஃபர்ஸ்ட் welcome பண்ணிடுறேன். Mister Vairavaraja, director of Boston Aviation and Catering College of Madurai. Vairavaraja sir, please மேடைக்கு வரவும்.
இந்த கேட்டகரியில் விருது யாருக்கு அப்படின்றத ஏவியில் பார்த்துடலாம். AV please.
Galatta Golden Stars 2025. Golden Icon of Inspiration, Spiritualism. The award goes to Miss Desa Mangaiyarkarasi.
The golden icon of inspiration of spiritualism is goes to Desa Mangaiyarkarasi ma'am. அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். ஆனால் இவங்க வார்த்தைகளில் ஒரு வெளிச்சம், மொழியில் ஒரு மலை. இவங்க பேசும்போது தமிழ் அழகு மனசை தேடி வரும். அண்ட் கல்வி அறிவு கொடுக்கும் போதகர்.
பண்பாட்டில் பாதையை காட்டும் அந்த ஆத்ம குருவுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் இந்த மேடையில் கொடுக்கணும் அப்படின்றது ஆசை.
வராஹ ரூபம் தெய்வவரீஷ்டம்.
ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா அவ்வளோ அழகான விஷயங்கள் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, தினம்தோறும் வீட்டில் உங்கள் குரல் இல்லாமல் இல்லை அப்படின்ற மாதிரி தான் பயணிச்சுட்டு இருக்கோம். ஒரு சில வார்த்தைகள் இந்த விருதினை பற்றி.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஆன்மீகம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கடல். என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்களுடைய காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் என்பது எல்லாராலையும் அன்றாடம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருந்தது. இன்றைக்கு அதை இளைய தலைமுறைக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி நிறைய சமூக வலைத்தளங்களின் மூலமாகவும் நம்ம அதை வந்து தெரிவிக்க வேண்டியதாகவும் அமைந்திருக்கு. அந்த வகையில் நிறைய விஷயங்களுக்கு நம்முடைய கலாட்டா நிறைய துறையிலிருந்து நிறைய பேருக்கு விருது கொடுத்து சிறப்பித்தாலும் முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு ஆன்மீக துறையையும் தேர்வு செய்து விருது கொடுக்கறது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. ஒரு பெண்ணாக ஒரு ஆன்மீக துறையில் இந்த விருது வாங்குறத ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன்.
ஓகே, எல்லா துறைகளிலும் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சேர்ந்து கலக்கிட்டு இருக்காங்கன்றது தெரியும். பட் ஆன்மீக சொற்பொழிவாளராக இருக்கும் பொழுது அதில் ஒரு பெண் பயணப்படுறதுல நிறைய சேலஞ்சஸ் இருந்திருக்கும் ஸ்டார்டிங்கில். ஸோ என்ன மாதிரி சேலஞ்சஸ் இருந்ததுன்னு சொல்ல முடியுமா மேம்?
ஆரம்பத்திலிருந்து எல்லாமே வந்து பெண்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய சவால்கள் இருக்கிறது. பொதுத்துறை வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாலே நார்மலாக ஒரு சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கழிப்பிட வசதியை வந்து தேர்வு செய்து போயிட்டு வர்றது கூட பெண்களுக்கு சில கஷ்டமான விஷயங்கள் நிறையவே இருக்கு. அதை எல்லாத்தையும் தாண்டி ஆன்மீகம் அப்படிங்கிறது இறைவனோடு நம்மை கொண்டு போய் இணைப்பதற்கு இது ஆத்மார்த்தமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நம்ம சொல்கிறத அவங்க 100க்கு 100% அதை ஆத்மார்த்தமாக ஏற்றுக்கணும். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்னா எப்பயுமே வந்து சிரிச்ச முகமாக சந்தோஷமாக அவங்க முன்னாடி இருக்கணும். பெண்ணாய் வந்து ஒரு மேடையில் நிற்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயம். அதுக்கு வந்து ஒரு குடும்பம் முதல்ல ஒரு அம்மா அப்பா அதை வந்து ஒத்துக்கணும். பொம்பளை பிள்ளை தானே எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு கேட்கக்கூடாது. அப்புறம் அதை தாண்டி திருமணம்னு வரும்போது தான் நிறைய பேருக்கு அந்த இடத்துல ஒரு தடை அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா திருமணம் அப்படின்னு அவங்க வரும்போது இதுக்கப்புறம் குழந்தை வேணும், அந்த குழந்தைங்களை வளர்க்கணும், அந்த குடும்பத்தை பார்க்கணும், அப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை வரும்போது அப்போ அந்த இடத்துல இவங்க தன்னுடைய துறையில தொடர்வதா அல்லது இந்த பொதுத்துறையில தொடர்வதா வாழ்க்கையை தொடர்வதா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வரும். அங்கேயும் அவர்களுக்கு பெரிய சவால் இருக்கு. அதையும் தாண்டி அவங்க வந்து நிற்கணும். அதில் வந்து நான் ரொம்ப பெருமையாக ரொம்ப சந்தோஷமாக சொல்வேன், என்னுடைய அப்பா அம்மா எனக்கு எந்த அளவுக்கு ஒரு ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து வளர்த்தார்களோ அது போல் நான் எல்லா இடங்கள்லையும் சொல்கிற அதே வசனம்தான். செல்வி மங்கையர்க்கரசியாய் நான் அடைந்த பெருமைகளை விட திருமதி மங்கையர்க்கரசியாய் நான் அடைந்த பெருமைகள் மிக அதிகம். அதனால் அதுக்கும் வந்து இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
அண்ட் உங்களுடைய நிறைய விஷயங்கள் நாங்கள் சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம். கிருபானந்த வாரியார் ஐயா வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன்.
ஆமாம்,
ஒருவேளை ஐயா இப்போ இருந்தால் நீங்கள் அவர்கிட்ட என்ன கேட்பீங்க, இல்லை என்ன பேசுவீங்க?
கேட்குறதுக்கு அப்படின்னு அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு. அன்றாட நான் அவர்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கிறேன். எப்போதுமே அவர் என்னோடு தான் இருக்கிறார் அப்படிங்கிற உணர்வு. ஏன்னா அவர் கடைசியாக என்னிடத்துல சொன்ன வார்த்தை, நான் எப்போதும் உன் கூடவே தான் இருப்பேன், நீ கவலைப்படாத அப்படிங்கிற வார்த்தை தான் அவர் கடைசியில் என்கிட்ட சொல்லிட்டு லண்டனுக்கு புறப்பட்டார். இப்போ இந்த இடத்துல சாமி இருந்தாங்கன்னா இது கிடைக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தான், அதனால இந்த விருது உங்களுக்கு தானே, அதை தூக்கி அப்படியே அவர் கையில் கொடுத்துட்டு அவர் காலில் விழுந்து கும்பிட்டுருப்பேன். அதான் செஞ்சிருப்பேன்
ஸோ எல்லாமே நீங்கள் வந்து டே டு டே லைஃப்பில் ஐயா உங்க கூட தான் இருக்காரு, நீங்கள் அப்படியே தான் இருக்கீங்க எல்லாம்.
கண்டிப்பா.
ஓகே.
அப்படியே தான். நான் எப்படி சின்னதுலேருந்து எப்படி பழகணும் இன்னைக்கு வரைக்கும் எதுவாக இருந்தாலும் நான் நேராக அவர்கிட்ட தான் வந்து நான் அதை சொல்லுவேன். தாத்தா இன்னைக்கு இது நடந்தது, இன்னைக்கு இது கிடைச்சிச்சு, இன்னைக்கு இந்த விருது கொடுத்தாங்க, இன்னைக்கு இவங்க இப்படி சொன்னாங்க, இன்னைக்கு இவங்க அப்படி சொன்னாங்கன்னு எல்லாத்தையுமே அவர்கிட்ட நான் சொல்லிட்டு தான் இருப்பேன். இப்போ அவர் இங்கே இருந்தாலும் அதே தான் அவருக்கு நான் சொல்லியிருப்பேன்.
மங்கை மீனாட்சி, <laughs> எப்படி இருக்கம்மா? நான் உன்னை பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். என்னுடைய மிகச்சிறந்த மாணவி நீதான் மங்கை. உன் 6 வயதில் நான் ஆரம்பித்து வைத்த சொற்பொழிவு இப்போது நீ உலகம் முழுவதும் உன் கணவர் துணையோடு சொற்பொழிவு செய்வதை பார்க்கவே பெரும் மகிழ்ச்சியாக உள்ளது. நலமோடு இரம்மா. என் ஆசீர்வாதங்கள் எப்போதும் உண்டு மங்கை. வருகிறேன்.
எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சாமி ரொம்ப செல்லமாக என்னை மங்கைன்னு கூப்பிடுவார், ரொம்ப பிரியமாக. பல ஆண்டுகள் கழித்து மறுபடியும் அவருடைய குரலை வந்து திரும்ப எனக்கு நீங்கள் கொடுத்த விருதை விட எனக்கு இது வந்து என் வாழ்நாளில் மறக்கவே முடியாத ஒரு மிகப்பெரிய பரிசு. எத்தனை கோடி நன்றி சொன்னாலும் அது வந்து தகும். உங்களுடைய இதை ஏற்பாடு பண்ண அந்த குழுவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றி.
Thank you.
Super.
நன்றி மேம், நன்றி மேம்.
எங்களுக்கு நேற்று தெரியும் இப்படி ஒரு விஷயம் அழகாக பிளான் பண்ணியிருக்காங்கன்னு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஏறி வர்றப்போ உங்கள் காலை நீங்கள் கீழே விட்டு வந்தீங்க. அவர் பேசுவதற்கும் நீங்கள் நின்று பார்த்ததற்கும் எங்களுக்கு அப்படி இருந்தது.
எப்பயுமே வந்து என்னுடைய பழக்கம் மேடைக்கு வந்து காலணி அணிந்து வருவது கிடையாது. எதனாலன்னா என்னுடைய தகப்பனார் ஒரு மேடை நாடக நடிகர். என் குருநாதர் என்னை மேடையில் அறிமுகம் பண்ணும்போது அவர் எனக்கு ஒரு விஷயம் சொன்னார். மேடை என்பது ஒரு கலைஞனை எவ்வளவு பெரிய இடத்திலையும் கொண்டு போய் வைக்கும், அதில் சரியாக நடந்துக்கலைன்னா அது வேற மாதிரியும் அவனை கொண்டு போய் மாத்திரும். அதனால் மேடை என்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தெய்வம் வாழ்கின்ற ஒரு இடம். அது இன்னைக்கு 100க்கு 100% வந்து அந்த இடத்துல நீங்கள் அதை பொருத்தி இருக்கிறீங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, இந்த நேரத்தில் Desa Mangaiyarkarasi அவங்களுடைய தாயாரையும் இணையுமாறு நாங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அம்மா இருக்காங்களா? அம்மாவை கூட்டிட்டு வாங்க.
எதிர்பாராததெல்லாம் நடக்கும் மேடம்.
அவங்களுக்கே சர்ப்ரைஸ். மேம் சொன்னாங்க வரமாட்டாங்க, இருக்க மாட்டாங்க அப்படின்னு.
இல்லை, நான் மறுபடி மறுபடி நீங்கள் சும்மா தான் சொல்கிறீங்கன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன்.
சும்மா எதுவுமே சொல்ல மாட்டேன் உங்கள் கலாட்டால எல்லாமே நடக்கும். கீழே கேட்குறாங்க இதெல்லாம் உங்கள் ஐடியாவா அப்படின்னு கேட்குறாங்க.
கலாட்டாவால் முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. இப்போ 5 நிமிஷம் விட்டா எங்கள் அம்மாவே கூப்பிட்டு வந்துடுவாங்க அந்த அளவுக்கு.
அம்மா இப்போ தாத்தா பேசினாரு டிவியில்.
சொல்லுங்க மேடம், அம்மா முன்னாடி இந்த விருது வாங்கியிருக்கீங்க, இப்போ எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் தான் சொன்னேன்ல, வாழ்க்கையில் வந்து இன்னைக்கு இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா முதல்ல என்னோட அப்பாவும் அம்மாவும் எனக்கு காட்டின அந்த ஊக்கம். ஒரு பொம்பளை பிள்ளையாக வந்து இருந்து எவ்வளோ பேர் அம்மாட்ட சொன்னாங்க, இந்த பிள்ளையை நீங்கள் மேடையில் ஏற்றி என்ன பண்ண போகிறீங்க, கல்யாணம் கூட யாரும் பண்ணிக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அது பொம்பளை பிள்ளை என்ன ஊர் ஊருக்கு கூட்டிகிட்டு சுற்றுறீங்க, இந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்பாங்க. ஆனால் எந்த கேள்வி கேட்டாலும் எங்கள் அம்மாட்ட அதுக்கு ஒரு பதில் இருக்கும். இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, அம்மா உங்களை பார்த்தா எங்களுக்கு ஒரு தைரியம் வருது, உங்களை பார்த்தாலே எங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது, ஒரு பெரிய ஆக்கமும் ஊக்கமும் கிடைக்குது அப்படின்னா இன்னைக்கு மங்கையர்கரசிக்கு அதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் பாக்யலட்சுமி தேவி சண்முகம் தான். அவங்க கொடுத்த அந்த ஆக்கம், அவங்க கொடுத்த அந்த ஊக்கம், தைரியம். உடம்பு சரியில்லை, என்னால் முடியல, நான் இன்னைக்கு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் படுத்துட்டேன்னா வயிறுனா வலிக்க தான் செய்யும், தலைன்னா வலிக்க தான் செய்யும். அதுக்காக எந்திரி, படி, போ, எல்லாமே எல்லாமே ஒரு நிமிஷம் கூட ஒரு இடத்துல கூட என்னை வந்து கீழே விடாமல் இன்னைக்கு வரைக்கும் அப்படியே கையில் வந்து தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறதுனால தான் இந்த விருது வந்து இன்னைக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
ஸோ நீங்கள் எப்போவுமே வந்து உங்களுடைய அந்த சொற்பொழிவுலாம் கேட்குறப்ப நாங்கள் கண்மூடி மெய் மறந்து சில நேரம் கேட்போம். இப்போ கலாட்டா மேடைக்காக அம்மா கூட இருக்கிற இந்த ஒரு நொடியில் எங்களுக்காக நீங்கள் ஒரு 2 நிமிடம் அப்படியே கண்மூடி இந்த ஸ்பேஸ் அந்த ஆராவை ரசிக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு மேஜிக் வெயிட்டிங் மேம். ஓகே?
மறுபடியுமா?
ஆமாம் ஆமாம்,
ஆமாம் ஆமாம், கண்ணை மூடுங்க மேடம், நாங்கள் சர்ப்ரைஸ் வச்சுருக்கோம்.
கண்ணை மட்டும் மூடுங்களேன்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ, கம்பமற்ற பார்க்கடல் கலங்கென்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ, செம்பொன்னம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா. சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா. கனிக்காக மனம் நொந்த முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா. முக்கனியான தமிழ் தந்த செல்வமே முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா முருகா முருகா.
ஆஹா ஆஹா, ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
நன்றி. ரொம்ப சந்தோஷம்.
நம்முடன் இணைந்திருக்கிறார் மரியாதைக்குரிய திரு கோல்ட் தேவராஜ் அவர்கள். ஒரு அற்புதமான ட்ரிபியூட்டோட நம்ம கூட மேடையில் இணைந்திருக்கிறார்.
Sir அவ்வளோ Qureshi darling சொன்ன மாதிரி அவ்வளோ ஒரு டிவைன் ஃபீலுக்கு அந்த ஆரோ கிரியேட் பண்ணது கண்டிப்பாக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும் கோல்ட் தேவராஜ் சார் அவர்களுக்கு.
Thank you so much for joining us sir.
சார் உங்கள் வாய்ஸை கட் பண்ணி எங்கள் அப்பாலாம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வச்சுருவார் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் அம்மா கிட்டேயும் இந்த நேரத்தில் ஒரு சில வார்த்தைகள் கேட்கணுன்றது ஆசை. இவ்வளோ அழகாக இவ்வளோ பெரிய நிறைய விஷயங்கள் தொடர்ந்து சொல்கிறப்போ உங்கள் பேரை சொல்லிகிட்டே இருக்காங்க. ஒரு சில வார்த்தைகள்மா.
ரொம்ப சந்தோஷம். இந்த மேடையில் நிற்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எத்தனை காலம் ஆனாலும் பொம்பளைங்கன்னா அதை தாழ்வாக பார்க்குற மனப்பான்மை தான் என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. இவன் என்ன சொல்கிறது, நம்ம என்ன கேட்குறது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் பெண்ணோ ஆணோ சரிசமம். ஆணுக்கு என்ன உரிமை கொடுக்குறீங்களோ அந்த உரிமையை பெண்ணுக்கும் கொடுங்களேன். ஏன் இதில் வித்தியாசம்? ஏன்னா பொண்ணை 10 மாதத்தில் பிறந்தா ஆம்பளை 12 மாதத்துல பிறக்கிறாங்க இல்லையே. அது பெண்களே பெண்களுக்கு எதிரியாக இருக்கிறாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, ஸ்கூலில் கேட்பாங்க, நீங்கள் மேடையில் ஏற்றி என்ன பண்ண போகிறீங்க, படிக்க வைங்க, இல்லைன்னா உங்கள் பொண்ணை அடுப்பு ஊத வைக்க போகிறீங்களா, கல்யாணம் பண்ணி கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் எதிர்த்து போராடி தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம். எனக்கு அதுக்கு உறுதுணையாக இருந்தது என்னுடைய கணவர். நான் எது சொன்னாலும் கேட்பாங்க. மேடை ஏற்ற போகிறேன்னு நான் எங்கள் வீட்டுக்காரங்கிட்ட சொல்லவே இல்லை. நானாக தான் என் பிள்ளைகிட்ட சொன்னேம்மா, உன்னை அடுத்த மாதம் நான் வந்து இந்த கோயிலில் பேச வைக்கிறேன்னு சொன்னேன். எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். சரிம்மா பார்த்துக்கலாம்மா, தைரியமாக செய்யலாமா அப்படின்னாங்க. கண்டிப்பாக ஒரு தகப்பனாக, ஒரு சகோதரனாக, ஒரு கணவனாக நீங்கள் ஊக்கம் கொடுத்தீங்கன்னா இந்த உலகத்தில் இன்னும் பல மங்கையர்க்கரசி உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஆண்களும் சரி பெண்களும் சரி சரிசமமாக நினச்சிங்கன்னா இன்னும் பல சாதனையாளர்களை இங்கே ஏற்றலாம். நன்றி.
நீங்கள் எப்படி சூப்பராக பேசுகிறீங்கன்னு இப்போ தான் மேடம் தெரியுது எங்கேருந்து வந்திருக்குன்னு.
இல்லை, அம்மா நல்லா பேசுவாங்க. திருக்குறள், ஆமாம், திருக்குறள் வந்து மொத மொத வந்து நான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆனா ஆவணாலாம் வந்து முதல்ல சொல்லி கொடுக்கல, திருக்குறள் தான் சொல்லி கொடுத்தாங்க.
அது தெரியுதே மேடம்.
அதில் வந்து அப்போ சின்ன வயசில் 1.5-2 வயசில் என்ன நமக்கு தெரியும், விளையாட்டாக தினம் ஒரு சாக்லேட் கொடுப்பாங்க. 10 திருக்குறளை அடுத்த நாள் காலையில் மனப்பாடமாக ஒப்பிச்சா ஒரு சாக்லேட் கிடைக்கும். அடுத்த நாள் 10 படிச்சுட்டு 20ஐயும் மொத்தமாக சொன்னால் ஒரு சாக்லேட் கிடைக்கும். அப்போ நீங்கள் பாருங்கள், எங்கள் அம்மாட்ட நான் 133 சாக்லேட் வாங்கி சாப்பிட்டு தான் 1330 திருக்குறளையுமே வந்து நான் படித்தேன்.
அதுதான் மிஸ்டேக் மேடம். நாங்களாம் சாக்லேட் வேணான்னு சொல்லிட்டோம் மேடம், அதான் இப்படி நின்று இருக்கோம்.
ஆமாம் madam, ஒரு குரலும் தெரிய மாட்டேங்குது.
That is the mistake.
வெறும் சாக்லேட் மட்டும் சாப்பிடக்கூடாது, படிக்கவும் செய்யணும்.
அதுதான், that's the point.
இன்னைக்கு வரைக்கும் தினம் ஒரு புத்தகம் படிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை வந்து அவங்க விதைச்சு, வாரியார் சாமி என்ன சொல்லி கொடுக்க சொன்னாரோ அதை சொல்லி கொடுத்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து மங்கையர்கரசியாய் வந்து மிளிர்கிறேன் அப்படின்னா இதுக்கு காரணம் அப்பா அம்மா தான்.
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே நான் எப்போதுமே சொல்கிற ஒரே ஒரு விஷயம்தான், வாழ்க்கையில் வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய கொடை. அதில் நிறைய விமர்சனங்களை தாண்டி நம்ம வளர்கிற போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த விமர்சிக்கிறவர்களையே பார்த்துக்கிட்டு அது பின்னாடியே போயிட்டு இருப்பாங்க. அவங்க நம்மளை அப்படி சொன்னாங்க, அவங்க நம்மளை இப்படி சொன்னாங்க, அவங்க அப்படி சொன்னாங்கன்னு. அதை எல்லாத்தையும் நம்ம காதில் வாங்காம நாம நம்முடைய பாதையில என்னுடைய குறிக்கோள் இதுதான், எனக்கு இலக்கு இதுதான் அப்படின்னு நினைச்சு நாம பயணம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நிச்சயமாக கண்டிப்பாக நாம் சாதனையாளராக வருவோம். நம்ம விமர்சிச்சவங்க 100ல் ஒருத்தராக எங்கேயோ ஒரு ஓரத்தில் இருப்பாங்க. அதை எல்லாருமே வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக ma'am, thank you so much.
நன்றி.
ஸோ இந்த நேரத்தில் வந்து அம்மாவுக்கு வந்து நம்ம ஒரு பெரிய பாராட்டு, ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்தே ஆகணும். ஏன்னா வந்து இந்த காலத்துலேயே வந்து பெண்கள் அதை செய்யாத, இதை செய்யாத, அது வேணாம், இது வேணான்னு ஒரு சொல்கிற காலத்தில் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஆரம்பித்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் துணையாக நின்று அவங்களோட விஷை ஃபுல் பண்ணி பூர்த்தி பண்ணி இப்போ ஒரு ஆளை ஆக்கியிருக்காங்க. ஸோ அதனால அம்மாவுக்கு வந்து ஒரு அம்மாவுக்காக அந்த ப்ராப்பர்ட்டியை கொண்டு வாங்க. அம்மா வந்து ஒரு ராணி மாதிரி உட்கார வச்சு நம்ம இன்னைக்கு அழகு பார்க்க போகிறோம். Let's have the queen treatment for mom. Mangaiyarkarasi அவர்களை மேடை ஏற்றி அழகு பார்த்த அம்மாவை இன்னைக்கு நாங்கள் அற்புதமாக இந்த சிம்மாசனத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்கணும். அது உங்கள் கையாலேயே இந்த கிரீடத்தை அவங்களுக்கு அணிவிக்கணும்னு ஆசைப்படுறோம். ஒரு பலத்த கைத்தட்டல் for this wonderful mother and daughter காம்போக்காக. Okay, thank you அம்மா, and thank you Mangaiyarkarasi ma'am, and thank you Devaraj sir.
Super ma'am, thank you so much. Thank you sir, உங்களுக்கும் பெரிய நன்றி சார். Thank you.
உங்களுடைய வருகைக்கு நன்றி. Thank you so much. Galatta Golden Stars 2025 second edition. Title partners Ramraj, Mritu Towels from Ramraj, super soft, super absorbent.
We Care Hair and Skin Clinic, one stop solution for hair and skin problems.
MCR, Pure Cotton Club, formal and casual shirts.
Grand Royal Tours, we make sweet memories.
Supported by partners Max Gold, Cash for Gold, call 044 4545 4545.
Sunland, பிசுபிசுப்பு இல்லாத Sunland refined sunflower oil.
Anuj Styles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
Powered by partners Jayachandran, குறைந்த விலை நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில்.
சக்தி மசாலா, சமையல் பிடிக்கும்னா சக்தி மசாலாவும் பிடிக்கும்.
Adisia Developers, think real estate, think Adisia.
Darling, mobile உலகின் super star.
Associate partner Boston Aviation and Catering College, Madurai படிக்கும் போதே வேலை.
Luxury partner Update Cars, accelerating the future. Food partner Thoppi Vappa Biryani.
Sweet and snacks partner Aladipattiyan Alva கடை மற்றும் கருப்பட்டி coffee.
Hospitality partners Somerset Greenways Chennai, Pullman Hotels and Resorts Chennai Anna Salai, Park Elanza, Pride Hotels and Resorts Chennai. Travel partner Red Taxi.